ஸ்ரீ கருப்பரு பிலிம்ஸ் வழங்கும் பேட்டைக்காரி இங்க கருப்பரு துணையோடு படத்தை அழைக்கும் சொன்னாங்க எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கிற ரெண்டு கருப்பர் ஒரு கருப்பர் கவி பேரரசு இன்னொரு கருப்பர் மாண்பு அமைச்சர் அவர்கள் ரெண்டு கருப்போட இந்த ஆடியோ லிஸ்ட் தொடங்க நினைக்கிறேன் மாண்பு அமைச்சர் அவர்கள் எங்கள் தொகுதியை சேர்ந்தவர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் காவல்துறை அதிகாரி அசிஸ்டன்ட் கமிஷனர் சிதம்பரம் முருகேசன் அவர்கள் அவரும் ஊரை சேர்ந்தவர் எங்கள் சொந்தக்காரர் வேற நம்ம எங்கேயும் எப்படியோ பேசிடலாம் இந்த உள்ளூர்காரங்களுக்கு முன்னாடி சொந்தக்காரருக்கு முன்னாடி பேசுறது தான் கொஞ்சம் பதட்டம் கருப்பு கருப்பர் கருப்பர் துணை வேட்டைக்காரி வந்து கொடுத்து வச்சுவார் ஏ கே ராம்ஜி அவர்கள் வைமுத்தி அவர்கள் உங்களுக்கு பாடல் எழுதுறா அது உங்களுக்கு கிடைச்ச அது நான் பாட்டு பாட்டு தந்தேன் அங்கே வந்து பாடல் விழுப்பு பாடலை பார்த்துட்டே இருக்கும்போது அந்த டூவிட் சாங் இங்கே திரையில் வந்து பாடல் கேட்டுக்கிறக்கு அந்த பெண் பாடும்போது சைடில் ஒரு அதே வாய்ஸ் அந்த பாடல் பாட்டே இருக்குது என்னடா ஆண் வரும்போது வர மாட்டேங்குது பெண் வரும்போது வருதே இது புதுவாக என்ன டிடிஎஸ்ன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் பக்கத்தில் ஹீரோ உட்காந்துருந்தாங்க அந்த பாடல் முழு பாடலையும் அதான் பாடிகிட்டே இருக்குது அதுதான் பாடல் வரிகளின் வெற்றி கைப்பேரரசவருக்கு கிடைத்த வெற்றி இவ்வளவுக்கு அவங்களுக்கு முழுசாத்தமிழ் தெரியாது தெரியாமலே ஒரு முழு பாடலையும் இருக்காங்க இங்கேயே பாடல் வெற்றி தெரிந்து விட்டது இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு இசை வெளியிட்ருங்களா பனை என்ற திரைப்படத்தின் இசை வெளியிட்டு விட்டுவிடலாம் அதில் இந்த இயக்குனர் சொன்னார் இந்த படத்திற்கு தலைப்பு வைத்தது கவி பேரச அவர் தான் அப்படின்னாரு இப்போ இந்த வேட்டைக்காரி படத்தின் இயக்குனர் காலிமுத்து சொல்லும் போதும் இந்த படத்துக்கும் டைட்டில் வச்சது கவி பேரச அவர் தான் சொன்னார் அப்படி சொன்னார் அப்ப நிதி சொன்னார்ல தலைப்புலாம் தமிழில் வேண்டும் என்று சொன்னார்ல அப்போ ரொம்ப கவனமாக இருக்காரு தான் பாட படத்திற்கு தமிழ் தலை வந்து தலைப்பு தமிழ் இருக்குன்ட்டு அவரே இல்லை தலையிட்டா இருக்கும் கை பெருசு இன்னும் மோசமாக போக முடியும் தலைப்போட விஷயம் அப்ப நான் இன்னொரு விஷயத்த ஒரு ஒரு உண்மையை சொல்லி ஆகணும் என்னோட முதல் படம் திருப்பாச்சி அந்த திருப்பாச்சி என்ற டைட்டில் தந்தவரும் கை பெருசவர்தான் திருப்பாச்சி கதையை விஜய் சாரிடம் சொல்லி அப்போ அதுக்கு வேற டைட்டில் வச்சுருந்தேன் அந்த டைட்டில் டைட்டில் விஜய் சாருக்கும் ஓகே புர்டிசார்டு சௌதி சாருக்கும் ஓகே நல்லா இருக்கட்டாங்க அப்போ அந்த டைட்டில் வச்சு டிசன் பண்ணியாச்சு அந்த டைட்டில் பதிவு பண்ண போகும்போது அந்த தலைப்பை இன்னொருத்தர் பதிவு பண்ணி வச்சிருக்கிறாரு எவ்வளோ கேட்டு பார்த்தோம் அவர் கொடுக்கல சரி ஓகேடா ஹீரோவுக்கு பிடிச்சி போச்சு புடிசி பிடிச்சி போயிடுச்சு திருப்பி டைட்டில் யோசிச்சு வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது டைட்டில் யோசிச்சுருப்போம் ஒரு வாரமாக ஒரு டைட்டில் யோசிச்சுருப்பாங்க ஒன்றும் எனக்கு திருப்தியாக வரல திருப்தியாக வல்லாமல் விரக்தி தான் வந்துச்சு அவங்களுக்கு அப்புறம் டிஸ்கஷன் ரூமில் இந்த சீனெலாம் பேசிட்டு இடையில டிவி ஆன் பண்ணி ரிலாக்ஸேஷன் ஆன்லாம் கேட்போம் டிவியில் ஆன் பண்ணும்போது ஒரு பாடம் திருப்பாச்சி அருவால தூக்கிக்கிட்டு வாடா வாடா சிங்க பிள்ளை என்று பெயர் எடுக்க வாடா வாடணும் பாடல் புடிச்சிட்டேன் திருப்பாச்சி அவன் கதையோட கதாநாயகம் அருவா செய்வாங்க திருப்பாச்சி அருவ தூக்கிட்டு வாடா வாடன அந்த அளவ நான் தூக்கிட்டேன் இதை விட ஒரு ரேட்ல இந்த படத்துக்கு கிடைக்காது ஏன்னா அறுவாளுக்கு ஃபேமஸ் தமிழ்நாட்டிலேயே திருப்பாச்சி தான் நம்ம கீழே அருவாவை செய்கிறவங்க வேட்டை பிடிச்ச மறுநாள் போய் ஏ சொன்னேன் ஆ சூப்பர்ன்ட்டார் அதை விட பெரு நல்லா இருக்கிட்டார் சவுரிசருக்கும் பிடிச்சி போச்சு அப்படி திருப்பாச்சி டைட்டிலையும் இந்த அறுவாலையும் கொடுத்தவது கொடுத்தவர் எங்கள் கவி பேர் சவரெலாம் அப்போ பனை வேட்டை கரைக்கும் முன்னாடி எல்லாம் நிறைய டைட்டில் கொடுத்துட்டு தான் இருக்காரு ஒவ்வொரு நாள் நீங்கள் நினைக்கிறேன் இப்போ நிறைய இசை வெளியீட்டு விழா நடக்குது நிறைய பெரிய ஹீரோ படங்கள்லாம் இசை வெளியீட்டு நடக்குது இப்போ பெரிய ஹீரோக்கள் பெரிய ஒரு படங்கள் வரும்போது அது இசை அப்புறம் அதில் சில பாடல்கள் வந்து பெரிய ஹிட் ஆயிடுது ஹிட் ஆயிடுது படத்துக்கு அப்புறமும் பாடல் ஹிட் ஆகுது நல்லா அடைச்சி போய் நல்லா சேர்ந்துருது அப்போ ஒரு பாடலுக்கு ஹிட்டாக இருக்குது முக்கிய காரணம் இசை தான் முதல்ல ஒரு பாடலை வெற்றி அடைக்கிறது இப்ப என்னன்னா ஒரு சமீபத்தில் ஒரு படம் வெளியாகும் போது அந்த பாடல் வெற்றி அடைகிறது அந்த படம் ஓடி முடிவதற்குள் அந்த வெற்றி அடங்கி விடுகிறது அப்ப அந்த ஒரு பாடலோட வெற்றியும் ஒரு இசை வந்து ஒரு பாடலை வெற்றி வச்சிருது ஏன் ஒரு அதுக்கு ஒரு லாங் லைஃப் இல்லை அப்போ ஒன்றே ஒன்று தான் ஒரு பாடல் வெற்றி அடைவதற்கு இசை காரணம் காலம் கடந்தும் காலங்காலமாக ஒரு பாடல் நிற்க வேண்டும் என்றால் ரசிக மனதில் நிற்க வேண்டும் என்றால் பாடல் வரிகள் முக்கியம் இசை வெற்றியடை வைக்கும் அதை கால்களாக வெற்றியடை வைக்கிறது பாடல் வரிகள் முக்கியம் அதற்கு பழைய பாடல்கள் கண்ணாசன் பாடல்கள் எவ்வளவோ உதாரணங்கள் இருக்கிறது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடல்கள் எவ்வளோ உதாரணம் இருக்கிறது வாலி அவர்களுடைய பாடல்கள் எவ்வளோ உதாரணம் இருக்கிறது இன்னொன்று குறிப்பிட்ட ஆகணும் புரட்சி நடிகராக இருந்து புரட்சி தலைவராக மாறி அரசியலையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வெற்றியடைந்தார் என்றால் அதற்கு பெரும்பங்கு அவர் பாடல் அவர் மருத்துவர்கள் அவரே அவர் சொல்லியிருக்கார் கண்ணாசனோட பாடல் பட்டுக்கொட்டை அவர்களோட பாடல் வாய்ஷார் பாடல் எத்தனை பாடல்கள் அவர் அரசியல மக்கள் நம்பிக்கை அவரை செய்தது பாடல்கள் பாடல் வரிகள் கண்ணாசன பாடல் அச்சம் என்பதும் அடமையடா அஞ்சாமை திராவிட உடமைகடா ஆறு கிலோமிஷம் நூறு கிலோ ஆகும் தாயகம் காப்பது கடமை இற கண்ணா சொன்னார் இன்னொரு சாமிக்குது நான் உங்கள் வீட்டு பிள்ளை இது ஊரறிந்த உண்மை போய் செங்குட் பண்ணு சமைக்கிறான் போய் செங்குட்டுமனுடைய வரிகள் இன்னைக்கு நிற்கிறது நான் ஆணை விட் நான் ஆணை அது நடந்து விட்டால் வாலிசல் எழுந்த பாடல் அதெல்லாம் அவர் அரசியல் வெற்றியிட முக்கியமான ஒரு பாடல் விவசாயி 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 வரதுகாசி அவருடைய பாடல் இந்த பாடல் பாடல் வரிகள் ஒரு நடிகரை அரசியலில் வெற்றியடை செய்தது சொன்னா பாட்டின வரிகள் வந்து அது கருத்து உள்ளதா அர்த்தம் உள்ளதா இருந்தால் தான் அது நீண்ட நாளைக்கு அது நிலைக்கும் அதே மாதிரி கவி பேரரசு அவருடைய பாடல் எத்தனை பாடல்கள் இன்னைக்கும் எனக்கு எனக்கு ஒரு இப்போ சோறு வரும்போது எனக்கு ஒரு கவலை வரும்போது நான் கேட்கும் பாடல் படிக்காத தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி என் கண்மணி நானும் தெரிஞ்சிருச்சு ஞானம் பொறஞ்சிருச்சு கண்மணி கண்மணி பச்சை கொள்ளதை அந்த சாங்கை கேட்டாலே நமக்கு என்ன ஒரு யார் துரம் சரி நெஞ்சில மாதிரி எனக்கு ஒரு ஆறுதல் எதுவுமே வரிகள் இசையும் சரி பாடல் வரிகளும் அப்புறம் சில காட்சிகள்லாம் கதை காட்சி அதோட இசை பாடல் வரிகள் பின்னி விளைஞ்சிருந்தா தான் அது காவியமாகும் காதல் ஓவியம் படம் அத்தனை பாடல்களும் காட்சியோடு கலந்திருக்கும் ரத்தின் சதவீதம் கலந்திருக்கும் இன்னைக்கு காதல் விபத்தில் அத்தனை பாடலும் உணர்வுபூர்வ பாடல்கள் முதல் மரியாதை நான் ஒரு ஸ்கூல் படிக்கிற நேரத்தில் அப்போ முதல் மரியாதை பாடல்கள் சேர் இந்த பாட்டை கேட்டுட்டு அது அது அவ்வளோ ஐக்கியமாகிட்டோம் ஸ்கூலில் முடிஞ்ச உடனே எங்கள் வீட்டில் டேப்பு காட்டில் என் ஃப்ரெண்டு வீட்டில் டேப்பு காட்டுருக்கும் அங்கே ஓடிடுறது இந்த பாட்டு கேட்டே இருக்குது லீவுக்கு அங்கே போயிருது இந்த பா அந்த கேசட்டை திரும்ப திரும்ப கெட்டுக்க இருக்கிறது என் ஃப்ரெண்டோட அம்மா திட்டுவாங்க டே நம்ம வேலைக்கு இடம் இதே கெட்டுக்கிற கேம்மாங்க பாட்டு கேட்டே இருப்போம் அது மாதிரி காதல் ஓவியம் படங்கள்லாம் அப்படியே வாழ்ந்துருக்கான் காரணம் அந்த இசையோடு அந்த அந்த வரிகள் வந்து அவனுக்கு உயிர் கொடுத்துச்சு இன்றைக்கு நிறைய பாடல்கள் பாடல் ரிலீஸ் ஆகும்போது ஹிட் ஆகுது அதுக்கப்புறம் போயிருதுன்னா இசை மட்டும் பத்தாது நல்ல ஒரு வரிகள் பாடல் வரிகள் வேண்டும் அதை தந்து தமிழ் திரையுலருக்கே மிகப்பெரிய பொக்கிசமாக விளங்கியவர் தான் கவி பேரசு கைமுத்தம் இதாக இசை திரை இசைக்கு டியூன் சொல்லுவாங்க அந்த ட்யூனுங்கிறவங்க அந்த பல்லாங்குழி அந்த குழின்னு நான் நினைக்கிறேன் அந்த குழியில் வந்து சோவி போட்டு தான் விளையாடுவாங்க அப்புறம் சிலர் இன்னொன்று வந்து சோவி இருக்காது அப்போ அவங்களுக்கு அந்த மாதிரி புளியங்கோட்டை கூட்டி விளையாடுவாங்க புளியங்கோட்டையை நிரப்பி இந்த பல்லாங்குழி விளாடுது அப்போ சிலர் வந்து அந்த டியூனுங்கிற குழி அந்த பல்லாங்குழியில் சிலர் புளியங்கோட்டையை போட்டு விளையாடுவாங்க சிலர் முறையான அந்த சோவிய போட்டு விளையாடுவாங்க அவர்கள் அந்த பல்லாங்குழி புளியங்கோட்டையை போடவில்லை சோவிய போடவில்லை வைரத்தை போட்டார் முத்தை போட்டார் அதான் வைரமுத்து அவர்கள் வாலி போன்றவர்கள் பட்டுக்கோட்டை போன்றவர்கள் அந்த பல்லாங்குழிக்குள் தங்க சு போட்டுாண்டிருக்கிறாரு அதைத்தான் அவங்க திருப்பி கேட்குறோம் வெறும் டீனுக்கு ஃபால் நெ நெருப்பிட்டு போயிடக்கூடாது அப்புறம் வேட்டைக்காரி இதில் ரெண்டு சாகுமே அற்புதம் அதில் கொடி நொடியாக காட்டுக்குள்ள புத்துணர்ச்சி வருமே நெஞ்சு கூட்டுக்குள்ள எனக்கு வந்து ரெண்டாவது குறி புத்துணர்ச்சி வருமே நெஞ்சு கூட்டுக்குள்ள இந்த நெஞ்ச கூடலாம் எங்க கவிதாரு ஏன்னா அந்த காட்டுக்குள்ள சாங்க அந்த கேட்கும் கேட்கும்போது ஒன்றே ஒரு புரிஞ்சு வச்சு கவி பேரரசு அவர்கள் சென்னைக்கு வந்து இடத்துல ஒரு நாற்பது நாற்பது அஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கலாம் ஆனா இன்னமும் அவருக்கு கிராமத்தான் தான் இருக்காங்க அந்த வார்த்தையில கேட்கும் போதுதான் நானும் கிராம சூழ்நிலை வாழ்ந்தவன் தான் சில வாரம் கேட்கும்போது வார்த்தை கேட்கும்போது எனக்கு அவங்க கிராமக்கூடிய வார்த்தை பேசணும் இல்லை கிராமத்தில் வரும்போது நாற்பது ஐம்பது வருஷமா சென்னையில் வாழ்ந்த ஒரு மனிதர் இன்னமும் அந்த கிராமம் மனம் மாறாமல் அந்த கிராம வார்த்தைகளை யூஸ் பண்ணுறாருன்னா அது தமிழ் மேல் உள்ள பற்று தமிழ் உள்ள ஈடுபாடு அதனால தான் தலைப்பு தமிழை வைங்கிறாங்க அது திருப்ப நம்ம சொல்லி அதெல்லாம் இல்லை கவி அவர்கள் நினைத்தால் முடியும் ஏன்னா அவர் வந்து முதலமைச்சர் நெருக்கமா இருக்காரு ஏற்கனவே கலைஞரவர்கள் போட்ட சட்டம்தான் தமிழ்ல டைட்டில் வச்சாதான் உனக்கு சலுகை அப்போ வந்து நிதி கொடுப்பாங்க அந்த மாதிரி பண்ணலாம் தமிழோட டைட்டில் இல்லடா இன்னும் அதுக்கு மேல போச்சு பார்க்கலாம் தமிழ் படத்துக்கு தமிழ் டைட்டில் வச்சா தான் தமிழ் படம் சென்சர் ஒதுக்கணும் ஓகேயா மலையாள படத்தில் மலையாளத்தில் டைட்டில் வச்சா தான் மலையாள படமும் சென்சர் டைட்டில் கொடுக்கணும் அது மாதிரி தமிழ் படங்களுக்கு தமிழ் டைட்டில் இருந்தால் தான் சென்சர் அனுமதிக்கணும் வச்சா ஆட்டோமேட்டிக்கலாம் வந்துடுவாங்க இந்த சின்ன சின்ன படங்கள் இங்கிலீஷ் டைட்டில் வைக்கிறதுனால அது ஒரு பாய்ப்பு வந்துடாது என்னென்னா பெரிய படங்கள் பெரிய ஹீரோக்கள் படங்கள் பெரிய ஏக்குனின் படங்கள் இது டோட்டல் இங்கிலீஷில் வைக்கும்போது அது அன்றைக்கி தமிழுக்கு பாதிப்பாகிடும் அது மாதிரி கைப்பரு சொன்ன மாதிரி தமிழிக்கிறோம் இன்னொன்று வேட்டைக்காரி இது கண்டிப்பாக நம்ம இயக்குனர் காளிதாசி உழைப்பு உழைச்சிருக்காரு இந்தப்புறம் வெற்றி அடைய வேண்டும் தமிழாக இங்கிலீஷில் ஒரு சென்டிமெண்ட் இருக்குது இப்போ நான் திருப்பாச்சுன்னு வச்சு வெற்றி அடைஞ்சோன்னே அதுக்கப்புறம் எல்லோரும் ஊர் ஊராக கிடைக்க ஆரம்பிச்சாங்க சிவகாசி திருப்பதி ஊர் பேர் வச்சு தான் பேரரசு படமாக இருக்கும்ட்டு அது சென்டிமெண்ட் இந்த வேட்டைக்காரி வெற்றி அனதுக்கப்புறம் ஏன்னா வேட்டைக்காரன் எம்ஜிஆர் அடித்த படம் இது வேட்டைக்காரி வேட்டைக்காரி வெற்றிக்கு அப்புறம் காவல்காரின்னு வரணும் ரிக்ஷாக்காரின்னு வரணும் உழவு சுற்றும் வாலிபின்னு வரணும் இந்த மாதிரி நிறைய எம்ஜிஆர் படங்கள் வந்து அப்படியே பெண் மாறிட வேண்டும் அந்த அளவுக்கு இந்த படம் வெட்டி எட வேண்டும் நன்றி வணக்கம்